அந்த ஆஸ்ட்ரோ பக்தி டாக் நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் புது புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன் இந்த புத்தாண்டு விஸ்வாசு வருடம் அப்படி சொல்லக்கூடிய விஸ்வா வருடம் சொல்லக்கூடியது ரொம்ப அருமையான ஒரு காலகட்டம் தான் அந்த சனீஸ்வரர் கும்பத்தில் இருக்கும்போது ராகு கேது வருவாங்க ராகு கேது பேருந்து கும்பத்தில் ராகு இருப்பார் சிம்மத்தில் கேது இருப்பார் இந்த சனீஸ்வரர் உடனடியாக உடனடியாக மாறினா பரவாயில்லையே விஸ்வாச வருஷம் மாசி மாதம் போது தான் மாறுற மீனத்துக்கு போகிறார் அது வரைக்கும் சனியும் ராகவும் சேர்ந்து ஒரு விதமான ஒரு யோகத்தை கொடுப்பாங்க இத்தனையும் குருவனுடைய பாறை இருக்கிறதுனால மீனத்துக்கு போய் குரு பேர்ந்து போயிடுறார் குருவுனுடைய பாறை இருக்கிறதுனால பெரிய அனுகூலம் என்னென்னா தோஷங்கள் கிளியர் ஆகிட்டே இருக்குது அதனால் நம்ம சௌரியம் ஆனாலும் சர்ப வளையை கொண்டு கொண்டு சர்ப வலையில எல்லா கரநாயில் முடக்கி வச்சிருப்பார் அந்த சனீஸ்வரர் பின்னாடி இது குரு என்னென்னா ரெண்டு மாதம் மூணு மாதம் கூட இருக்க மாட்டேன் மிதினத்துக்கு போய்ட்டு உடனே அதிசாரத்தில் கிளம்பி நேர வந்துடுவார் ஏன்னா பாம்பு தொல்லை தாங்கலை இந்த சிம்மத்தில் அந்த கேது மேலே பார்த்து குருவை போட்டு இம்சப்படுத்துவார் அங்கேருந்து குரு சிம்மத்தை கும்பத்தை பார்த்து தோஷத்தை போட்டினாலும் அவருக்கு பாதிப்பு ஏற்படுறது இதெல்லாம் வந்து அப்புறம் புதனும் சுக்கரும் போய் பாம்பை கடிக்கிறதுன்னு ரொம்ப கஷ்டம் கண்ட்ரோல் பண்ணுறது அது விட வெளிக்கு என்னென்னா ஆவணி மாதத்தில் சூரியன் ஒரு மாதமாக உட்காந்துட்டு இருப்பார் சிம்மத்தில் கேதுமே நிரந்தரமாக உட்காந்துருப்பான் ஒன்றரை வருஷம் கழித்து தான் அங்கே நகருவாங்க ஒரு மாதம் உட்காந்து கேதுவோடு குரு சூரியன் உட்கார்ந்த என்ன ஆகுது உடனடியாக புதன் போய் மின மிதிருந்த புரன் கடகத்துக்கு போய் உடனடியாக போய் அந்த கேதுவை கண்ட்ரோல் பண்ணுவார் சூரியனை காப்பாற்றி காட்ட சேர்ப்பார் இதெல்லாம் நடக்கும் புது அரிசாரத்தில் போன பிறகு அவர் ஆறு மாதம் காலந்துட்டு திருப்பி மறுபடியும் வக்கரம் மேலே வருவார் அப்படியே மிதிர்த்து வருவார் இதெல்லாம் வந்து ஒரு ட்ராமா நடந்தால் கூட அந்த இடைப்பட்ட காலத்தில் யார் கஷ்டப்படுறது நிறைய கொடுக்குறார் அது குரு வாரி வழங்குகிறார் அந்த முக்கியமாக சுக்கரனும் புதனும் மாற்றி மாற்றி போய் தொடர்ந்து நம்மளை அரவணைச்சி காப்பாற்றுறாங்க இவ்வளோ நவகிரங்கள் நம்ம ஒத்துழைச்சி பண்ணியும் நமக்கு வந்து தோஷங்கள் நிறைய இருக்கிறதுனால குருவும் தோஷத்தை போக்கின்றே இருக்கார் அதனால் இந்த எந்த வித பிரச்சனையும் இல்லை நம்ம ஒரு காலத்தில் வளர்ந்து தானே ஆனோம் இப்படியே குண்டு சட்டில் குதிரை ஓட்ட முடியாது இல்லையா அந்த பக்கத்தில் இருக்கிற நாடுகள்லாம் பார்க்காதீங்க நமக்கு வந்து வளர்ச்சி தான் முக்கியம் இங்கே ஏதோ கொடுக்குற ஏதோ அமௌண்ட் ஏதோ சம்பளம் தீபம் ஏதோ வியாபாரம் அதிலே போதும் திருப்தியாக வாழ முடியும் அளவுக்கு நமக்கு வழி பண்ணுறார் காசுதே காசே பிரதானமாக வெளியில் வெளியில் போனீங்கன்னா அவ்வளோ காசும் பாழாயிடும் சுகத்தை லைஃப்பில் அனுபவிக்க முடியாது அதனால் பகவான் என்ன செய்கிறான்னு நமக்கு தெரியாது ஆனாலும் இருந்தாலும் நம்மளுடைய பாரம்பரியத்தை விடாமல் ஃபாலோ பண்ணுங்க நல்லா இருப்பீங்க எந்த வித குறையும் இல்லை எல்லாம் அந்த நேரத்தில் அது கரெக்டாக நடக்கும் அது ஆச்சரியமான விஷயம் ஏன்னா குரு நல்லா இருக்காது அவ்வளோ சூழமாக குரு போகுது ஆகலை அதனால் எல்லாத்துலையும் நிறைய நன்மைகள் நிறைய இருக்குது கெடுபலன்கள் ஒன்றும் கிடையாது நம்ம அறியாமையில் கோட்டை விட்டுறோம் நிம்மதியற்ற போக்கு இருக்கிறதுனால நம்ம குழப்பவாதிகள் இருக்கிறதுனால நமக்கு இந்த வி ஆர் லூசிங் அவர் சான்ஸ் எல்லாத்தையும் நம்ம கோட்டை விட்டுறோம் டைம் எலுமே நமக்கு தெரியாது அதனால் மனசில் சலனங்கள் நிறைய வரும் நிம்மதியற்ற போக்கு இருக்கும் இதெல்லாம் இருந்தாலும் அதுக்கு மீறி குடும்பத்தை சந்தோஷம் உறவுகள் நல்ல ப பலம் கொடுக்கும் பிஸ்னஸ் நிறைய இம்ப்ரூவ் ஆகும் தனம் நிறைய பெருகும் என்ன வெளிநாட்டு சம்பாதிக்கிற அளவுக்கு நம்ம சம்பாதிக்க முடியாது அவ்வளோதான் நமக்கு இங்கே குடும்பத்தோடு வாழக்கூடிய ஒரு பெரிய பாகியம் கிடைக்கிறது அதனால் இந்த வருஷம் ஃபுல்லாகவே விஸ்வாசத்தை இந்த மாசி மாதத்தில் சனீஸ்வரன் பெயர்ந்த பிறகு இன்னும் நன்றாக இருக்கும் அது வரைக்கும் கொஞ்சம் எத்தனை இருந்தாலும் சனி செவ்வாயும் முக்கியமான கர்த்தா இந்த சனின் செவ்வாயும் மாட்டின்னு விடுறது கேதுவோட செவ்வாய் மாட்டின்ட்டுருவார் சனி சதம் பர்மனெண்டாக அவங்க உட்கார்ந்துருக்கான் ஸோ ராகுக்கு இது அடுத்த பயிற்சியும் ஒரு வருஷத்தில் பயிற்சி வரும் வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் இதனால் நம்ம பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்துலையுமே தெளிவாக முடிவு எடுக்கணும் குழப்பம் நிறைய இருக்கும் அதே சமயத்தில் வந்து நமக்கு எத்தனை பொறுப்புகள் வரும்னு நீங்கள் நான் பார்க்க போகிறீங்க என்ன உறவுகள் மேலே அவ்வளோ வந்து நமக்கு எங்கேயிருந்து நிறைய வரும் யாரும் நம்ம விட்டு கொடுக்க நல்லா நல்லா நல்லாயிருக்கும் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்ம வந்து படுத்த மாட்டோம் நம்மளே செஞ்சு கொடுப்போம் அத்தனை விஷயங்கள் நமக்கு டீம் ஒர்க்காக இருக்கும் விறுவிறுப்பாக போகும் ஆக்ஷன் ரீப்ளே இருக்காது அது மாதிரி இந்த வருஷத்தில் ஃபுல்லாகவே சந்தோஷமான ஆனந்தமான ஒரு அமைதியான தெளிவாக இருப்போம் வெளிவட்டாரத்தில் குழப்பங்கள் நிறைய இருந்தாலும் நமக்கு சாதகமான முறையில் நம்ம செயல்படுத்தி நமக்கு வேண்டியதெல்லாம் பண்ணி கொடுத்துட்றார் பகவான் அதுபோது இந்த அளவுக்கு நம்ம இனிமேல் ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம் அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே விஸ்வாசு வருஷம் சொல்லக்கூடிய இந்த ஆண்டு எப்படி இருக்கும் ஆகானா சந்தேகமே நல்லாவே இருக்கும் நான் பல தடவை முன்னாடியே உங்களுக்கு சொல்கிறேன் சனீஸ்வரன் சொல்லப்பட்ட சொல்லக்கூடிய அந்த மகர கும்பத்துக்கு இப்போ ஏற்றம் எப்போதுமே வந்துடுத்து ஏன்னா உழைக்கிறவனுக்கு துட்டு சம்பளம் கூலி கொடுக்குறது காட்டும் அவனை ஒஸ்தி பிரமாதமாக ஒரு ஒன் தான் ஓரளவு ஒரு நாலு வார்த்தை நன்னா பேச தெரியாது சரி தெரியாது அது சொன்னால் அவன் சந்தோஷப்படுவான் அந்த ஒரு இடது அவனை அடிமை மாதிரி பார்த்து ஆ என்ன பண்ணுறியப்போ அப்படி சொல்லி அனுப்பிச்சான்னா அவனுக்கு வாழ்க்கையில் நிம்மதியும் இல்லாத போயிடும் புழைச்சி இதுதான் பெரிய சாபக்கேடு இது மகரம் கும்பத்துக்கு பத்திரம் எப்போதுமே வேலை காரணாகவே வச்சுருந்தானா நானும் முதலாளி தானே எனக்கு என் பொறுத்தவரை நான் முதலாளி தானே உனக்கு அனுகூலமாக பண்ணி கொடுக்குறேன் தான் சைனடி சம்பளம் வாங்க துண்டு சம்பளம் நீ வேலை தான் கம்யூனிஸ்ட்டு வர்றது காரணம் இதுதான் கம்யூனிஸ்ட்டு ஃபெடரல் இப்போ ஃபெடரல் பாலிசி வரக்கூடிய அந்த இது இதெல்லாம் வந்து முட்டிக்கு என்னென்ன முட்டினே இருக்க வேண்டியது தான் அதுக்கு முடிவு காலங்கண்ண ரெண்டு தான் செய்யணும் இதுக்கு என்ன மகரத்தை பொறுத்த வரைக்கும் விடுவுகாலம் வந்தாச்சு அந்த தை மாதம்னாலே உங்களுக்கு மகரம் தான் இந்த புது வருஷத்தில் பார்த்தோன்னா சனிஸ்வரன் தான் மெயினாக கும் மகரத்தினுடைய ரெண்டாம் வீட்டில் உட்காந்துருக்கார் கும்பத்தில் தன வீட்டில் உட்கார்ந்துருக்காருன்னா கும்பத்தில் உட்காந்துருக்கார் அயன சைன போகத்தன வேணாம்மா தனம் வீட்டில் உட்காந்து காரணமே மகரத்துக்கு அயன சைன போகத்தானமா இது இருந்து செயல்பட வேணும் ஆனாம்மா ரொம்ப சம்பாதிச்சி போட்டு துணி கொடுத்து சாப்பிட்டு தூங்கிட்டு போனான்னா குடும்பம் எப்படி நடக்கிறது குடும்பம்னா என்னது சென்னோ டீம் ஒர்க்கை குடும்பத்தை விருத்தி பண்ண சந்தோஷமான ஒரு வாழ்க்கை அமைப்பு கஷ்ட நஷ்டங்களை ஷேர் பண்ணிட்டு அனுபவிக்கிற பாக்கியம் வேணுமா இலக்கியம்னா என்ன தெரியுமா கலைகள்னா தெரியுமா அது குடும்பத்தை பற்றி எப்படிலாம் சொல்கிறது பார்த்துக்கோங்க அனுபவிக்கிறது மனைவியும் க்ளவ் பண்ணி தான் கல்யாணம் காதல் பண்ணி தான் கல்யாணம் அவசியம் இல்லை பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணி அப்படி இருக்கும்போது அனுபவி ரசனைகள் வர வேணுமா ஒருத்தருடைய உள்ள கிடக்கையை இன்னொருத்தர் ஷேர் பண்ணி அனுபவிக்கிற காலம் அதெல்லாம் வேணும் இல்லை அதுதான் சனீஸ்வரனுக்கு பெரிய பாக்கியம் கிடைக்கும் சனீஸ்வரனுக்கு பொறுத்த வரைக்குமே அவனுடைய எளிமையான வாழ்க்கைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறது சூரியன் சந்திரன் தான் யாருக்காவது தெரியுமா தெரியாது ஏன்னா பாக்யவான் சூரியன் சந்திரனை வரைக்கும் சூரியன் சந்திரனும் வியாபாரிகள் அவனுக்கு லேபராக இருந்தான்னா எவ்வளோ செய்வாங்க தன் பொண்டாட்டி தன் நம்ம ஹஸ்பண்டே ஒரு எனக்கு பார்ட்னர் லைஃப் பார்ட்னர் போகும்போது இதுலேயும் எல்லாத்துலேயும் பார்ட்னராக இருக்கும்போது என்ன விஷயங்கள்லாம் ஒரு உலகத்தில் சாமர்த்தியம் வரும்போது ஒரு டீம் ஒர்க்காக ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ரிலேஷன்ஷிப் அப்படின்னா அவன் என்ன நினைக்கிறான்னோ அந்த ஹஸ்பண்டுக்கு தெரியணும் ஹஸ்பண்ட் என்ன நினைக்கிறான்னு இவளுக்கு தெரியணுமா இந்த ராமாயணத்தில் ஒரு சீதை காட்டில் இருக்கும்போது ராமர் ஆஞ்சநேயர் சொல்வார் என்னது இது நான் என்ன நினைக்கிறோன்னு அவர் அவங்க வருத்தப்பட்டு இருக்கார் அவர் நினைக்கும் போது எங்கள் நாங்கள் பேசிக்கிறது மனசு நினைச்சாலே அவருக்கு தெரியும் அந்த மாதிரி ஒரு மனோ ஒற்றுமை பர வசனைகள் எல்லாமே இந்த சனீஸ்வரனுக்கு உண்டு எளிமையாக வாழ்ந்தாலும் சனீஸ்வரனை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ எளிமை இவ்வளோ தான் வருது என்னமோ நீட்டால் அது என்னதுக்கு நீட்டு ஷோக்காக வாழ்க்கையை வாழக்கூடாது அதெல்லாம் அப்படி பண்ணினால்தான் தான் உங்களுக்கு கொடுத்துட்றோம் பெரிய அரண்மனையே கட்டணும் அந்த இது ட்ரெஸ்ஸிங் ரூம் ட்ராயிங் ரூம் இந்த ரூம் ரூம் அப்படி இப்படிலாம் பண்ணிட்டு அனுபவிக்கிறது இது அணுவிக்கிறது ஒருத்தனையுமே ஆள் இருக்க மாட்டேன் அனுபவிக்கிறதுக்கு அங்கே பாயின்னு இருப்பான் வந்துட்டு குடும்பமாக நடத்த போகிறீங்க பே பக்கத்து ரூபாய் பேசிப்பான் அப்போவே தர்சனம் இருக்குது எதுக்குன்னா அது வாழ்க்கை அது ஏதோ ஓடின் அதுதான் அது நிம்மதி எப்படி வரும் நம்ம நாட்டில் மட்டும் அந்த மாதிரி அமைப்பெல்லாம் கிடையாது குடும்பத்தில் எவ்வளோ ரசனைகள் இருக்குதுன்னு வாழ்ந்து காட்டுகிறவங்களை கேளுங்க சொல்லுவாங்க ஆனால் இதெல்லாம் வந்து சந்தோஷத்தை வரணும்னா நிறைய நல்லது சூப்பாக்கிய இனங்கள் பெரு அதெல்லாம் நிறைய வரும் அது இந்த மகரத்துக்கு பொறுத்த வரைக்கும் நிறைய இந்த வருஷத்தில் கிடைக்கக்கூடிய பெரிய மாற்றங்கள் என்னென்னா ரெக்கக்னிஷன் வேணுமா வேணாம்மா உலகத்தில் எளிமையாக வாழ்த்துக்காக சீரும் செல்லும் சிறப்பு சீரும் சிறப்புமாக தான் வாழ்கிறாங்க செல்வத்து தலை செல்வம் குழந்தை பெருதன்றாங்க இப்போ யாருமே குழந்தை பெருக்கி பண்ணாங்க குழந்தை சொல் வந்துறாங்கன்னா கல்வி அடுத்தது அதெல்லாம் வரும்போது கல்வி செல்வம் வரும்போது செயல்பாட்டுக்கு பிறகு அந்த கையில் சொல்லும் வாயளவுக்குள்ள புக்கு நாளை முக்கிஷ் நாளை சொல்கிறாலும் எந்த பிரயோஜனப்படாது பாதி புக்கிஷ் நாளை தான் செயல்பாடுகள் நம்ம ஏற்காவே அந்த அந்த ஞானத்தோடு வச்சதுனால்தான் அவங்களால எல்லா கட்டடக்கலையும் சரி பழைய மற்ற படைப்புகளும் சரி எல்லாமே விவசாயம் வேளாண்மை சரி இதானும் சரி தொழில் நுட்ப தொழில் எல்லாமே செயல்பாட்டில் நடந்த பிறகு தான் இயற்கை ஒட்டின வகை அதுக்கப்புறம் தான் புக்குங்களாம் எழுதக்கூடிய வகை வரும் அவன் விவசாயி இந்த சா இதெல்லாம் படிச்சுட்டு தான் நல்ல நிலம்லாம் வைக்கிறானா போடுறானா இந்த மண் என்ன தரம் என்ன வாஸ்து இந்த காலத்தில் என்ன வந்து எப்படி இது ஞானத்தில் பரம்பரை பரம்பரையாக வர விஷயம் அது அப்போயே புக்கை தொலைக்கூடாது எல்லையே பண்ணி தான் இந்த மாதிரி கேவலப்பட்டுருக்கா நம்ம இல்லையா அதனால இதெல்லாம் எவ்வளோ இந்த விவசாயத்தை ஆற்றுகள் எப்படி பண்ணுறது டைவெர்ட் பண்ணுறது எங்கே இயக்கி வைக்கிறது எந்த கரெக்டாக இருக்குது எங்கே மேடு பண்ணாங்க எங்கே சோமாளிக்கல எங்கே எவ்வளோ விஷயங்கள் இருக்குது நடைமுறையில் அதெல்லாம் கேட்டு புக்கெல்லாம் எழுக்கக்கூடாதா ஒரு ஓலைச்சூலை எழுதி வைக்கலாம்ல அர்த்த சாஸ்திரம் இருக்குது அது எல்லாமே இருக்குது ஆறு சாஸ்திரங்கள் அது ஒன்று இருக்குது இதெல்லாம் எடுத்து வெளியில் யார் போடுறது அப்படியே வாழ்க்கையெல்லாம் போயிடும் தெரிஞ்ச நாங்கள் சொன்ன எழுபட போகிறதா எப்போதுமே சுக பிரம்மை மாதிரி எதுவுமே இது இப்படி சொல்லிட்டானே எடுத்துக்க மாட்டாங்க நாசமாக போய் கஷ்டப்பட்டு மோந்த பிறகு அப்புறம் வந்து இது பண்ணானா தானிய சொல்கிறேன்னு கேட்டுக்கிறேன் மாறுறேன் அப்படின்னு நெதார்ஜி தான் இருப்பாங்கண்ணா எப்படி இருக்கு பாருங்கண்ணா அப்பயே சொல்கிற சுக பிரம்மை எதுவும் எடுபடாது இந்த விஷயங்கள் இந்த வருஷத்தில் இந்த ப்ரோக்ராம் பண்ணி பார்த்தானா இந்த கிரகநாதர்கள்லாம் வந்து தை மாதத்தில் என்ன உட்காந்துருக்குறாங்களே நமக்கு எப்படி கிடைக்கிறது இவரோ கும்பத்துலேருந்து இப்போ மாசி மாதந்தான் போவார் சனீஸ்வரம் மாறுவான் மீனத்துக்கு அது வரைக்கும் மாறலையே எப்படின்னா வரும் தன வீட்டில் பகரத்தில் உட்கார்ந்துருக்கார் சம்பாதிக்கணும் சம்பாதிச்சா தான் ஈட்டி லைஃப்பில் நன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இன்வெஸ்ட் பண்ண மேலும் மேலும் செழிப்பாக வாழ முடியும் ஒன்றுமே இல்லாத வெறு கை ஏற்க முடியுமா அதுக்காக சம்பாதிக்க போகிறார் ஆச்சா அதே கும்பத்தில் போச்சுன்னா அனுபவிக்க வேணாமல் சொல்லி அப்படி பண்ண போகிறார் அதனால் சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் எதுக்குமே பிரச்சனை இல்லை அவருக்கு டீம் ஒர்க்கை ஒத்துழைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி மற்ற கிரகநாதர்கள்லாம் செய்கிறாங்க எவ்வளோ பண்ணுறாங்க பாரு நான் இந்த வருஷம் பொறுத்த வருஷம் விசுவாசம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பொன்னாடை போட்டு உங்களை புகழப்பட்டு ஒரு பெரிய கீழே அரண் பெரிய சோஃபாவில் உட்கார பெரிய உட்கார வச்சு உங்களுக்கு மரியாதை பண்ணக்கூடிய பெரிய காலம் இந்த வருஷத்துல தான் உழைப்பே உயர் வேண்டிய வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா இப்போ அந்த கொடுத்து மரியாதை கௌரவப்படுத்தி அவங்கள உயர்த்தி உயர்த்து வைக்க போகிறாங்க காரணமாக இந்த வாரம் இருக்கும் அவங்களை ஐன போக போகஸ்தானே குரு அதே வீரியஸ்தான குரு வீரியஸ்தானத்தை குரு வந்து எந்த பிரயோஜனம் இல்லாதக்காக தான் வீரியஸ்தானத்துக்கு சனீஸ்வரர் மாசி மாதத்தில் போக போகிறார் போய் சுக்கரோடு இருக்க போகிறார் அப்புறம் பின்னாடி புதன் வருவார் இதெல்லாம் வரும்போது மாசி மாதத்தை தாண்டி அங்கே போனேன்னா மின்னத்தில் வரிசையாக ஒருத்தராக வந்து உட்காந்துருவாங்க பங்குனி மாதம் சூப்பராக இருக்கும் ஸோ இப்படிலாம் இன்னும் வரிசையை விருத்தி போட்டவனே பணத்தை இன்வெஸ்ட் பண்ண தொழிலை ஸ்டார்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ண உடனே பணம் கொட்டிகிட்டு போகலாம் ஆர்டர்லாம் ரேட் பண்ணணும் அவன் செர்த்தியாக என்ன மேலும் மேலும் புது ஆர்டர்கள் வரணும் அதே மாதிரி டீம் ஒர்க்காக பண்ணுறதுக்கு ஆட்கள் லேபர் எல்லாம் வரணும் அசிஸ்டன்ஸ் வரணும் விநியோகம் பண்ணணும் அந்த தயத்துக்குள்ளே எல்லாம் ப்ராடக்ட் நல்லா இருக்கணும் பொருள்கள்லாம் கிடைக்கணும் எவ்வளோ ஒர்க்கு வா இருக்குது அரசு ஒத்துழைக்கணும் இந்த மாதிரி ஒரு பெரிய விஷயங்கள்லாம் இருக்குது ஸோ மகர்த்தனுடைய பாக்யாதிபதியா இருந்தாலே புதன் அந்த புதனும் சுக்கரனும் தான் பெரிய இடர்பாகலேருந்து காப்பாற்றி கதை சேர்க்கிறார் ராகுக்கேதுக்கு கண்ட்ரோல் படி செயல்படுத்தி மீண்டும் சூரியனை ஒழிப்பு வைக்கிறதே ரெண்டு சுக்கரனும் தான் மாறி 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 பண்ணிட்டுருக்காங்க கரெக்டாக நீங்கள் பார்க்கலாம் இந்த மாதத்தில் ஆச்சரியமான அனுபவங்களில் நம்ம கை விட்டு போகக்கூடிய விஷயத்தை பார்க்கும்போது நமக்கு வந்து சேரும் அது அது எப்படி வந்து இதெல்லாம் சேர்றது நமக்கு அனுகூலமாக இருக்குதுன்னு பார்த்தா நம்ம ஆச்சரியமாக இருக்கும் அந்த ஆச்சரிய அனுபவங்கள் நிறைய இந்த வருஷத்தில் உங்களுக்கு கிடைக்கும் ஏன்னா எப்போதுமே கௌரவப்பட வேண்டியும் நீங்கள் கௌரவத்திற்கு ஆளாக வேண்டியும் நீங்கள் நம்ம அந்த தொழில் செயல்படக்கூடிய காரண காரியங்களுக்காக நம்ம எளிமையாக இருக்கிறதுக்காக வேண்டி எப்போது அதுக்காக நம்ம லைஃப்பில் வாழ்க்கையில் அனுபவிக்கலை அர்த்தம் இல்லை அதனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை நீங்கள் பெரிய லெவலில் எல்லாமே ஆகக்கூடிய அமைப்பு இருக்குது அந்த மனசில் சோற நம்மளை சவுந்த மாதிரி வச்சுக்க மாட்டேன்றாங்களே அந்த கௌரவத்தை நமக்கு ஸ்டேட்டஸை ஈக்குவலாக கொடுக்க மாட்டேன்றாங்களே என்னமோ அவங்க மலர் கிரீடம் நம்ம முள் கிரீடமாக இருக்கிறாங்களே அப்படின்னு எண்ணம் மனசில் ஓடிண்டே தான் இருக்கும் அப்படிலாம் கிடையாது இந்த வருஷத்தில் பொறுத்த வரைக்கும் பொ ஒரு பொற்காலன்னு சொல்லலாம் இந்த கிரகநாதர் கூட இருக்கும்போது சர்ப்பம் கூட்டத்தில் இல்லாமல் தனியாக கிரகநாதர்கள் சூரியனோடு இருந்துட்டான்னா உங்களுக்கு ஒரே சமயத்தில் எத்தனை கிரகநாத அத்தனை கிரகநாதனால யோகங்கள் உடனே அழிக்கப்படும் கும்பத்தில் தான் இப்போதைக்கு இருக்கார் மாசி மாதம் தான் இந்த வருஷம் ராகுக்கு இது வந்து அந்த கும்பத்தில் வந்த வருஷம் அப்புறம் இந்த ஒன்றரை வருஷம் கை மாறும் அப்போ நமக்கு தேவையில்லை சனீஸ்வரர் மாறி மேலே போயிட்டாருன்னா மாசி மாதத்துக்கு மாசி பவுனி ரெண்டு மாதத்தில் பெரிய பெரிய விஷயங்களில் நடக்கக்கூடிய விஷயங்களில் உங்களை நடக்கும் உலக அளவில் உங்களை கொண்டு வைக்கக்கூடிய அளவுக்கு பெரிய லெவலில் உங்களுக்கு பெரிய ஸ்தாபனம் ஸ்தானம் கிடைக்கும் மகரத்தினுடைய அமைப்பே அப்படி தான் ஸோ இதெல்லாம் பெரிய விஷயங்களில் நடக்கக்கூடிய இந்த பாக்கியத்தில் நீங்கள் இருக்கீங்க குடும்பத்தில் விருத்தி இந்த அண்ணா மூண்டு வரும் பழைய ஒரு இயல்பு வாழ்க்கையில் வரக்கூடிய குடும்ப விருத்தி வரும் காலத்தில் தெரிய வணங்குன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகள்லாம் ஒன்று ரெண்டு இல்லை இனிமே தான் உங்கள் நீங்கள் தான் வழிகாட்டியாக இருக்கணும் ஒரு நாலு குழந்தையாக வரும் அந்த அளவுக்கு இருந்தால் தான் உங்களுடைய குடும்பத்தினுடைய பாரம்பரியத்தை நம்ம மெயின்டைன் பண்ணணும் இல்லையா அதுக்காக ஒன்றும் இல்லை உறவுகள்லாம் பிரிஞ்சு போடலை மறுபடியும் ஜாயின் ஆகும் உங்கள் வாயிலாக தான் எல்லாமே ஜாயின் ஆகும் மறுபடியும் இணைவரும் நீங்கள் தான் வழிகாட்டி இருப்பீங்க உலக விஷயங்களில் பொறுத்த வரைக்கும் இல்லாட்டாலும் நம்ம நாடு பொறுத்த வரைக்கும் பாரம்பரியங்களை நீங்கள் தான் நம்பர் ஒன்று நிறுத்தி வைக்க போகிறீங்க கலைப்படிப்பு சனியினுடைய சனி தொடர்பு எந்த கலைங்களும் வாழ முடியாது எழுத்தாளர்லேருந்து நாடனிலேருந்து நாட்டாளர்லேருந்து சனி தோன்றவு இல்லைன்னா அவங்களால் அவங்களால் நிலைச்சி நீடித்துக்க முடியாது அயன் அப்படிப்பட்ட சனீஸ்வரர் உங்களுக்கு பெரிய அந்தஸ்து கிடைக்கிற பாக்கியத்தை இந்த விஸ்வாசம் தான் வைக்கிறார் இது அவரு அறுபது வருஷங்கள் இத்தான் மறுபடியும் வரும் சொல்லி வாழ்த்தியாக